Guna படத்தை தியேட்டர்ல பார்க்க கொடுத்து வைக்கலன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்காகவே மறு வெளியீடு நவம்பர் இருபத்தி ஒன்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகள்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
இந்த பாலாறு என்பது நீண்ட நெடிய வரலாறு கொண்டது. மாமல்லபுரம் துறைமுகப்பட்டினம், இந்த துறைமுகத்து வழியாக வரக்கூடிய எல்லா வணிகம் போயிருக்காங்க. அந்த வணிகத்து வழியாக வரக்கூடிய பொருட்களை இங்கிருந்து சிறு சிறு படகுகளில் பாலாற்றின் வழியாக காஞ்சிபுரம் உள்ளவங்க கொண்டு போயிருக்காங்க. இயற்கையை பிரித்து ஆண்ட ஒரு இனம் தமிழ். மெகாலித்திக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, கிரேக்க சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மெகாலித்திக் அந்த பெரிய பாறைகளை கொண்டு சின்னங்களை உருவாக்குவதால் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்படியான பாறைகள் எங்கே கிடைக்கும்? மலைகள். காட்டில் அப்படியே போகும்போது இறந்துட்டான் அப்படியே விட்டு அப்படியே போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த உடல் மீதான அந்த மதிப்போ அவங்கள அறிவோ இல்லை. ஏதோ கூட வந்தான் திடீர்னு விழுந்துட்டான், என்ன ஆச்சுன்னு தெரியல, போயிடுவாங்க, அவ்வளோதான். அது வந்து அதுக்கப்புறம் இரையாயிடும். அப்பவும் என்ன பண்ணுறாங்கன்னா காட்டில் நடு இடத்துல வச்சிடுறாங்க. இங்கே இடத்துல அங்கே விலங்குகள் சாப்பிட்டுடுது. அது எஞ்சிய எலும்புகள் துண்டுகள் தான் எடுத்துன்னு வந்து அடக்கம் பண்ணுறாங்க. இது வந்து இந்த பெரும் பாறையிலே இந்த உரலுக்கான வடி வெட்டியிருக்கிறாங்க. இது வந்து இந்த மண்ணில் கரைஞ்சி உள்ளே போய் எல்லாம் புதர் மூடி இருக்கு. இந்த சின்னங்கள் என்பது நாம் ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் பூராவும் இருக்குது. அப்போ உலகம் பூரா இது எப்படி போய் சேர்ந்துருக்கும், எப்படி கொண்டு சேர்த்தாங்க அப்படின்றது மனித பரவல் தான் நம்மளுக்கு சொல்லும்.
IBC Tamil நேய நெஞ்சங்களுக்கு இனிமையான வணக்கங்கள். வரலாற்று சின்னங்களை தேடி ஒரு பயணத்தில் இப்போ வந்து செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கிற சாஸ்திரம்பாக்கம் பிரதேசத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஈம சின்னங்கள், பாலாற்றங்கரை நாகரிகத்தோடு தொடர்புடைய ஈம சின்னங்கள், புராதன சின்னங்கள் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதற்கு பின்னதான வரலாறு, வரலாற்று ரீதியிலான பல உண்மைகள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழர் தொன்மம் வரலாற்று ஆய்வு நடுவத்தினுடைய அமைப்பாளர் வெற்றி tamilan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இந்த பிரதேசம், இந்த பிரதேசத்துல இருக்கிற ஈம சின்னங்கள் தொடர்பில் பல கேள்விகள் நம்மிடம் இருக்கிறது. வரலாற்றுக்கு முந்திய பல விஷயங்கள் இங்கே புதைந்தும் இருக்கிறது. வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா வந்துட்டு நம்ம நீங்க ஏற்கனவே நம்ம பேசுறப்போ சொன்ன ஒரு விஷயம்தான், நம்மளுடைய வரலாறு, நம்மளுடைய சிறப்பு, அதாவது தமிழர்களுடைய தொன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடி வந்து பலரும் பயணப்படுறதும் இல்லை, அதை பத்தி தெரிஞ்சு கொள்றதும் இல்லை. ஆனா நம்ம வெளியில இருக்கிற பல விஷயங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பிரதேசம் பல ஆச்சரியங்களை வந்து தன்னகத்தை கொண்டிருக்கிறது.
இந்த முதல்ல நான் பார்த்த இடம் எங்கள் ஊர். நான் வந்து பக்கத்தில் வில்லியம்பாக்கன்ற ஒரு கிராமம். இங்கே எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு தான் இந்த சாஸ்திரம்பாக்கம். சாஸ்திரம்பாக்கன்றது பிற்கால சொல்லாக இருந்திருக்கு. சாத்தன் பாக்கம் என்பது பழமையான சொல்.
ஓகே, அது அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு தேடி பிடிச்சிங்களா?
அது சாத்தன் அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து வணிக குழுக்கள், வணிக சாத்துக்கள்.
அதுதான்
நீங்கள் ஈழத்துலேருந்து திறந்து பார்த்தீங்கன்னா கூட சாத்துகள் குறித்து மகா சாத்தன், சாத்தன்ற பெயர்கள் நிறைய இருக்குது. அது குறித்து நாணயங்களை வெளியிடப்பட்டிருக்குது. இது நிறைய ஆய்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நாணயங்கள் மூலியமாக சாத்துக்கள் என்பவர்கள் அரசர்களை விட, அங்கே அந்த பகுதி மன்னர்களை விட உயர்வு பெற்றவர்களாகும். ஏன்னா வணிக ரீதியாக செல்லும் அவங்ககிட்ட இருந்ததுனால தனியாக நாணயமே அச்செடுக்கக்கூடிய ஒரு முறை அவங்ககிட்ட இருந்திருக்குது. இது வந்து இந்த இது அந்த மாதிரியான தொடர்புல பார்க்கும்போது இந்த பாலாறு என்பது நீண்ட நெடிய வரலாறு கொண்டது. மாமல்லபுரம் துறைமுகப்பட்டினம், இந்த துறைமுகத்து வழியாக வரக்கூடிய வணிகம் இங்கிருந்து எல்லா வணிகம் போயிருக்காங்க. அந்த வணிகத்தின் வழியாக வரக்கூடிய பொருட்களை இங்கிருந்து சிறு சிறு படகுகளில் பாலாற்றின் வழியாக காஞ்சிபுரம் உள்ளவங்க கொண்டு போயிருக்காங்க. இப்படி போகக்கூடிய வணிக சாத்துக்கள் இந்த பகுதியில் தங்கி இருக்கலாம், இல்லை அவங்க சார்ந்தவர் இங்கே இருந்திருக்கலாம். அப்படி இருந்ததுனால இந்த சாத்தன் அப்படின்ற பேர் இங்கே வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றுக்கு நம்ம வந்து வடகரையில் இருக்கோம், ஆற்றுக்கு தென்கரையில் சாத்தனஞ்சேரின்னு ஒரு கிராமம் இருக்குது. இது எல்லாமே இந்த வணிக சாத்துக்களை தொடர்புடைய தான் நம்ம கருதலாம். அதுக்கான தரவுகள் இருக்குது. நம்ம முழுமையாக ஆய்வுகள் சொல்ல போனால் அந்த பகுதியில் தரையும் கிடைச்சா ஒன்று உறுதிப்படுத்தலாம். அப்படியான சாத்துன்ற பெயர் இங்கே வந்திருக்கு. அது சாத்தன் பாக்கம் என்பது, பாக்கம் என்பது பார்த்தீங்கன்னா நெய்த நிலம் சார்ந்த பெயர். இங்கே ஆறு பக்கத்தில் நீர்நிலை இருக்கிறதுனால நெய்த நிலம் சார்ந்த பெயராக இருக்கிறதுக்கு காரணம் இருக்குது. இது எல்லாமே என்னுடைய தரவுகளை நான் கண்டுபிடிச்சது தான் சொல்கிறேன். ஏன்னா உறுதிப்படுத்தணும், நம்ம ஆய்வுகள் மூலம் உறுதிப்படுத்தலாம். இதுதான் இப்போ சாஸ்திரம் பாக்கம் அப்படிங்கிற இடத்த வந்து பார்த்துட்டேன். பார்த்தோன்னே இங்கே நிறைய ஈம சின்னங்கள், நீங்கள் கேட்டக்கூடிய அந்த ஈம சின்னங்கள் வந்து நிறைய இருக்குது. இங்கே ஏன் இவ்வளோ வந்திருக்குது? அப்போ இவ்வளோ ஆ ஆ சரியான சரியான ஒரு விளக்கம்.
ம் அதுக்கான காரணம் என்ன? நம்ம இந்த இடத்தை எதுக்கு தெரிவு செய்து இந்த இடத்துல ஈம சின்னங்கள் வர்றதுக்கான காய்வுகள்?
ஏன்னா முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், தமிழருடைய வாழ்வியல் முறையில் ஐந்திணை, குறிஞ்சி, முல்லம், மருதம், நெய்தல், பாலை, இப்படி பிரித்து இயற்கையை பிரித்து ஆண்ட ஒரு இனம் தமிழினம்.
பாலை.
அப்போ தமிழர்கள் வந்து நிலங்களை பிரித்து பக்குவப்படுத்துவதில் பெரும் அறிவை பெற்றவர்கள். அப்படி அறிவு பெற்ற ஒரு சமூகம் ஏன் இப்படி இடத்த தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னால், இந்த நிலத்தை இந்த பகுதியை இன்னி வரைக்கும் எதுக்கும் பயன்படுத்த முடியாது. இன்னி வரைக்கும் இப்போ நாம் நிற்கிற இந்த பகுதி இன்னி வரைக்கும் பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது மலை சார்ந்த காடு சார்ந்த பகுதி. அப்போ இந்த இடங்கள்ல இந்த மாதிரி அடக்கங்களை செய்வது மூலியமாக இந்த இடம் பாதுகாப்பாக இருக்கும், இந்த உடல்களை இங்கே அடக்கம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோன்றியிருக்கு. அதுன்னு இல்லாமல் இந்த சின்னங்களை உருவாக்குவதற்கு தேவையான பொருட்கள், இங்கே சின்னங்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது பெருங்கற்காலம் சொல்கிறாங்க. அந்த பெரும் கற்காலம்னா பெரிய பாறைகள், மெகாலித்திக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, கிரேக்க சொல்லி சொல்கிறாங்க. இந்த மெகாலித்திக் அந்த பெரிய பாறைகளை கொண்டு சின்னங்களை உருவாக்குவதால் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படியான பாறைகள் எங்கே கிடைக்கும்? மலைகள், நம்ம பக்கத்தில் இருக்கிற மலைகள். இந்த மலை குன்றுகள்லேருந்து பாறைகளை பெயர்த்து இங்கே சின்னங்களை உருவாக்குறாங்க. அப்படி அவங்களுக்கு தேவைக்கான பொருட்களும் இது தேவையான சூழல் பகுதியான இடமா இருந்ததுனால இந்த இடங்களை அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க.
இப்போ ஈம சின்னங்கள் அப்படின்னு சொல்றீங்களே, என்னென்ன ஈம சின்னங்கள்னா என்ன, அது என்ன வகையான சின்னங்கள் இங்க இருக்கு?
இப்போது இந்த இடத்துல ஈம சின்னங்கள் அப்படின்னு சொல்ல குறிக்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஆதிகால மனிதர்கள் தங்களுடைய நாடோடி வாழ்க்கையாக துவங்குறாங்க. குறிப்பாக ஏன் ஆற்றங்கரையை நம்ம தேர்ந்தெடுத்தா வந்து பின்னாடி பேசுவோம், இந்த சின்னங்களை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். அப்படி நாடோடி வாழ்க்கையாக இருக்கும்போது அவங்களுடைய நிலைத்த ஒரு குழுவாக மாறுறதுக்கான காலம் வந்து ரொம்ப நீண்ட காலம். அந்த காலத்துக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ண நிலைத்த வாழ்க்கையாக உருவாகுறாங்க. அப்படி நிலைத்த ஒரு குழுவாக குழு முறையாக வாழ்க்கையை உருவான பிறகு அவங்க பல்வேறு கடந்த கால படிப்பினைகளிலிருந்து தன்னுடைய அறிவு வளர்ச்சியின் காரணமாக ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றுறாங்க. அப்படி தான் இப்போ வந்து சக்கரம் கண்டுபிடிச்சவருக்கு தான் அவங்களுடைய மாற்றம் ஏற்படுது சொல்லணும். தீ கண்டுபிடிச்ச பிறகு தான் அவங்க கண் மாற்றம். அப்படி இப்படியான மாற்றங்கள் ஏற்பட ஒவ்வொரு கட்டத்தில் நகரும்போது இந்த காலகட்டம் என்பது சங்க காலம் சொல்லக்கூடிய நம்ம சங்க காலத்தை பற்றி தெரியும். அந்த சங்க காலம் உருவாகிறதுக்கு அடிப்படை மூலமாக வந்து இந்த பெருங்கற்காலம் தான். புதிய கற்காலத்துக்கு அப்புறம் இந்த பெருங்கற்காலத்துடைய வளர்ச்சி என்பது இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய வாழ்க்கை முறை முற்றிலுமாக வந்து பல்வேறு கோணங்களாக பரிணமிச்சிருக்கு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேய்த்தல்லேருந்து விவசாயம்லேருந்து வேளாண்மையிலேருந்து மண்பானை செய்யறதுலேருந்து பல்வேறு தொழில்கள் உற்பத்தியிலேருந்து எல்லாமே இந்த பெருங்கற்கால காலத்தில் நல்ல சிறப்பாக நடந்திருக்கு. அப்படி கால மாற்றம் ஏற்பட்டதுனால கடந்த காலங்களில் அவங்க என்ன முறையை பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இறந்தவர்களை காட்டில் அப்படியே போகும்போது இறந்துட்டான் அப்படியே விட்டு அப்படியே போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த உடல் மீதான அந்த மதிப்போ அவங்கள அறிவோ இல்லை, ஏதோ கூட வந்தால் திடீர்னு விழுந்துட்டான், என்ன ஆச்சுன்னு தெரியல, போயிடுவாங்க, அவ்வளோதான். அது வந்து அதுக்கப்புறம் இரையாயிடும், காட்டில் ஏதோ ஒரு பொருளுக்கு இரையாயிடும், விலங்குகள் இரையாயிடும். அப்போ இப்படி கடந்த கால அனுபவங்கள் வரும் வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது இந்த பெருங்கற்கால காலத்தை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட வாழ்ந்தவரை பற்றியான உறவு ரீதியான ஒரு மன இறுக்கம் ஏற்படும் போது அவரை எப்படி விட்டு போகிறது, அவரை எப்படி இப்படியே விட்டுறதுன்னு ஒரு எண்ணம் ஏற்படுது. அப்பவும் என்ன பண்ணுறாங்கன்னா, இறந்தவர்களை காட்டில் நடு இடத்துல வச்சிடுறாங்க. இங்கே இடத்துல வச்சவொடனே அங்கே விலங்குகள் சாப்பிட்டுடுது. அது எஞ்சிய எலும்புகள் துண்டுகள் தான் எடுத்துன்னு வந்து அடக்கம் பண்ணுறாங்க. ஒரு சில இடங்களை வந்து முழு உடலாக கிடைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய வந்து இந்த மாதிரி எலும்புகள் நிறைய இருக்குது, நிறைய எலும்பு இல்லாமல் இருக்குன்னு தான் ஆய்வாளர் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி காடுகளில் விட்டுட்டு மீதி எடுத்துன்னு வந்து சின்னங்களை அதை எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு தரை மட்டத்துலேருந்து ஒரு தேவையான அளவு நம்ம தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி நாலு அடிக்கு மேலே கூட பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, பள்ளங்களில் உள்ள கற்பலகைகள் வச்சு அறைகளை பிரிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா mudhumakkal thazhi சொல்லக்கூடிய ஈமத்தாழி, ஈமத்தாழின்னு சொல்லக்கூடியது எல்லாம் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தாழி, அந்த நெல் ஊமி நெல் தானைகள் பயன்படுத்துவாங்க, நம்ம முன்னோர்கள் பார்த்துருப்போம். ஆனால் இது எப்படி இருக்குன்னா தாயினுடைய கருவறை மாதிரி இருக்கும். அந்த வடிவம் அப்படி தான் இருக்கும். அவங்க அதை உருவாக்குனதோட அடிப்படை விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் பிறப்பு தாயினுடைய கருவறை, அதன் இறப்பு திரும்பும் தாயினுடைய கருவறை, இப்படியான ஒரு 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 ஏ கோட்பாடுடைய அடிப்படை தான் உருவாக்கியிருக்காங்க. இதை நம்ம சொல்ல நிறைய ஆய்வாளர் சொல்கிறாங்க. அதோட அந்த தாயினுடைய விளிம்பு பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடியான ஒரு வடிவத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. கைகளிலே வேலைப்பாடு உருவாக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த உடலை வந்து பாதுகாக்கணுன்ற எண்ணம் உருவாக்கியிருக்குது. அப்படி குழிகள் நோண்டி அதில் வந்து அந்த எலும்புகளை, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவங்க எதை அதை வச்சு எதுக்காக அதை வச்சாங்கன்றது பல்வேறு கருத்துக்கள். ஆன்மீக ரீதியாக சொல்கிறவங்க வந்து அவங்கள வந்து அவங்களுடைய அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ரீதியாக பார்க்க சொல்ல இல்லை, அவங்க பயன்படுத்தும் பொருள் இதுக்கப்புறம் யாருக்கும் தேவையில்லை, அவங்களே கொடுத்துருவோம் அப்படின்ற என்ன சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு கருத்து விஷயம் சொல்லுது. ஆனால் அந்த பயன்படுத்தின பொருள் கூட வச்சுருக்காங்க. அவங்க அன்னைக்கு தேவைக்கு என்ன பயன்படுத்தியிருப்பாங்க? பானை ஓடு, சட்டி, குடுவை, தண்ணி கொடுக்க தண்ணி அந்த குடுவை மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஈட்டி, ஆயுதங்கள் போன்ற இரும்பு சம்பந்தமான பொருட்கள், ஏன்னா இது இரும்பு காலம்னு சொல்கிறாங்க. அந்த பொருட்கள் உள்ள வச்சு அதை அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணிவிட்டு அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கற்குவியலை கொண்டு குவிக்கிறாங்க. ஏன்னா விலங்குகளோ இல்லை மற்ற விஷயமோ யாரோ நோண்டி திரும்பி பண்ணக்கூடாது, பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து புதைக்கிற முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு கற்படை வட்டம், கல்பதுக்கை, கல்திட்டை, குத்துக்கள், கற்குவை, இப்படி ஒரு ஐந்து வகையாக இருக்குது. இப்போ நாம் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு வகை மூன்று வகையாக நம்ம பார்க்க முடியும்.
ம் இந்த இடத்துல என்னென்ன வகையான இந்த இந்த மாதிரி வந்து ஈமை சின்னங்கள் இருக்கு?
சின்ன இப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா கற்படை வட்டம் இங்கே இருக்குது, கல் பதுக்கை இருக்குது, கல் திட்டை இருக்குது. இந்த மூணு அமைப்புமே நம்ம இங்கே பார்க்க முடியும். இந்த வகையில் இருக்குது.
இப்போ நம்ம இந்த இடத்துல பார்த்ததுல வந்து இன்னும் குறிப்பான ஒரு செய்தி பார்க்கணும். இந்த கற்படை வட்டம், இந்த ஈம சின்னமானது இந்த தரை மட்டத்தினுடைய ஒரு ஐந்து அடி உயரத்துக்கு மேலே இருக்கும் இந்த பகுதியில். இந்த மாதிரி சில மாவட்டங்களில் இதே மாதிரியான அமைப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையோட அமைப்பு பாருங்கள். இந்த சுற்றி அமைக்கக்கூடிய கற்படை வட்டத்தினுடைய பாறையோட அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பாறை. இந்த வட்டம் வந்து முழுக்க அப்படி போயிருந்துருக்குது. ஆனால் பாறைகள் தேவைக்காக உடைக்கப்பட்டாச்சு. இந்த சின்னம் மேலே, இப்போ நான் போகிற மேலே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே கல் திட்டையை உருவாக்கியிருக்கிறாங்க. இதனுடைய பாறையோட கணம், அதோட அளவு எவ்வளோ நீளத்தில் இருக்குது பாருங்கள். சின்ன உருவாக்கிறாங்க. இது பூமியினுடைய அந்த தரை மட்டத்திலேருந்து ஐந்து அடிக்கு மேலே இருக்குது. இந்த இடத்துல குறிப்பாக ஒரு சிறப்பான விஷயத்தில் இதுவும் ஒன்று. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்து இந்த குன்றினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியில் இருக்க சின்னங்களை பார்த்தோம். இந்த சின்னங்கள் எல்லாமே பெரும்பாலும் வந்து நிறைய கலைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டது, இயற்கையாலும் தனி மனிதராலும் அழிக்கப்பட்டு தான் போச்சு. இப்போ இது மாதிரி இல்லாமல் இந்த குன்றினுடைய மேல் பகுதியிலும் சிலது இருக்குது. அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய சின்னங்கள் வந்து இன்னும் சிலது அழியாமல் இருக்குது. கண்டிப்பாக நம்ம அதை மேலே போய் பார்ப்போம். இதே பகுதியில் பெரும் பாறையிலே அமைக்கப்பட்ட உரல் இருக்குது. இந்த உரல் வந்து பார்த்திங்கன்னா இந்த உரலை பற்றி ஒரு வரலாறு பார்த்தோன்னா புதிய கற்காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர் சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் மக்கள் குழுவாக வாழும்போது அந்த குழு குழுவினருக்கு தேவையான அவங்களுடைய வீட்டு தேவைகளுக்கான தானியங்களை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மருந்து அரைக்கிறதா இருக்கட்டும், இப்படியான தேவைகளுக்கு உரலை பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய கிராமங்களில் உரல் வீட்டில் வந்து விரலை உரலை பயன்படுத்துவாங்க. நீங்கள் முன்னோரில் கேட்டுப்பட்டுருவீங்க, ஒரு வீட்டில் வந்து ஒரு திருமணம் நடக்க சொன்னால் ஊரெல்லாம் சேர்ந்து உரலை நெல் குத்துவாங்க. அது நிறைய நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் இன்றைக்கி ஊருக்கு ஒரு பொது உரலாக இந்த உரல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்தில் இங்கே வாழ்ந்த ஒரு அந்த புதிய கற்காலத்தை சேர்ந்த கும்பலாக வாழ்ந்த ஒரு இடமா இருந்தால் அவங்களுக்கு தேவையான உரலை இந்த பாறையில் உருவாக்கியிருக்காங்க. அப்படியான பாறை வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், இது வந்து இந்த பெரும் பாறையிலே இந்த உரலுக்கான வடி வெட்டியிருக்கிறாங்க. இது வந்து இந்த மண்ணில் கரைஞ்சி உள்ளே போய் எல்லாம் புதர் மூடி இருக்குது. இது இருக்குது. இப்படி உரல் வந்து இந்த பகுதியில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஈமச்சன்னல் இருக்குது நிறைய பகுதியில் இருக்குது. இங்கேயே பக்கத்தில் தாசரி குண்டத்துன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலைப்பகுதியிலும் இப்படியான உரல் இருக்குது. திருக்கோன்றம் பக்கத்தில் இதே மாதிரி ஒரு கிராமத்தில் காட்டு பகுதியில் இதே உரல் இருக்குது. அவங்களோட தானிய தேவைகளுக்காக, மூலிகை தேவைகளுக்காக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு இப்படியான உரலை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம தெரியல, புரிதல் இல்லாதனால இன்றைக்கி இது ஏன்னா வீட்டுக்கு ஒரு உரல் ஆகிப்போச்சு. உரல் போய் இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் நவீனமாக மிக்சி கிரைண்டர் வந்துடுச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த காலத்தில் நம்ம மக்களுடைய வாழ்வில் எப்படி இருந்திருக்குன்ற தெரியத்துக்கு இந்த உரல் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி பயன்படுது. இந்த உரல் இன்றைக்கி பக்கத்துலேயே வந்து ஒரு சாராய கடை இருக்குது, இந்த டாஸ்மாக்கு. அந்த குடிகாரர்கள் வந்து குடிச்சிட்டு பாட்டில் உடச்சி போகிற இடமா மாறிடுச்சு. இது வந்து மக்களுக்கு தெரியாதனால இது வந்து அசுத்தப்படுத்தக்கூடிய நிலைமை உருவாகிருக்குது.
இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மண் மூடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒரு அடிக்கு மேலே இந்த குழி உள்ளே இருக்குது. இந்த குழி உள்ளே இருக்குது. மண் நிறைய மூடி இருக்கிறதுனால நம்மளால் தொடச்சி எடுக்க முடியல. அந்த உரலோட வடிவத்தை நீங்கள் அழகாக பார்க்கலாம். அவங்களோட தேவைக்கு இந்த உரலை நிறைய விதத்தில் பயன்படுத்தி, அது மூலிகையாக பயன்படுத்தியிருப்பாங்க, உணவு தானியங்களை சுத்தப்படுத்த பயன்படுத்தியிருப்பாங்க, பல்வேறு வகைகளை இந்த உரு. அதே மாதிரி இந்த உரலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லை அழகாக செதுக்கி அது இரும்பு கருவியாக கற்கருவி ரெண்டுமே சேர்த்து பயன்படுத்த செதுக்கியிருக்கிறாங்க. ஆமாம், இப்போ என்னென்னா இது பாறை வந்து நீ நம்மளுக்கு கொஞ்சமாக தான் தெரியுது. இந்த இந்த மலையினுடைய அடிவாரன்றதுனால மணல் அதிகமாக சேர்ந்து சேர்ந்து தண்ணி சேர்ந்து சேர்ந்து இந்த இடம் மேடாக இருந்திருக்கலாம். ஒருவேளை இது வந்து அன்றைக்கி வந்து இன்னும் உயரமாக இருந்திருக்கும். இப்போ மணல் மூடுறதுனால இன்னும் கொஞ்சம் பள்ளமாக தெரியுது, உயரமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
கல்படை வட்டம் அப்படின்னு சொன்னா அது என்ன வகையான அமைப்புல இருக்கீங்க?
ம் கற்படை வட்டம் அப்படின்னு சொன்னால் வட்டம் தான். வட்டத்தில் கற்பாறைகளை, பெரும் பாறைகளை, அது அந்த பாறைகளை உ உருட்டி ஒரு வட்ட வடிவமாக அமைச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வட்டத்தை வந்து ரொம்ப எளிமையாக, ஏன்னா வட்டம் நம்ம தமிழ் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுறது, அந்த வட்டத்தை இங்கே வச்சு சேர்த்துருக்குறாங்க, அந்த அமைப்பை அங்கே உருவாக்கியிருக்காங்க. இது வந்து அந்த கற்குவியலை அந்த அந்த சின்னத்தை கலையாமல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஒரு சுவர் மாதிரியான அமைப்பாகவும் இருக்குது. ஏன்னா அந்த கல்படை வட்டமாக இருந்தாலும் கல் பதுக்கையாக இருந்தாலும் சுற்றி வட்டம் அமைச்சிருக்கிறாங்க. அந்த கற்படை வட்டம்னு முக்கியமானதாக இருக்குது. அதை கிரையான் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இது இன்னொரு தகவல் சொன்னோன்னா, இந்த சின்னங்கள் என்பது நாம் ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் பூராவும் இருக்குது. உலகம் பூரா இருக்குது. அப்போ உலகம் பூரா இது எப்படி போய் சேர்ந்துருக்கும், எப்படி கொண்டு சேர்த்தாங்க அப்படின்றது மனித பரவல் தான் நம்மளுக்கு சொல்லும். இன்னி வரைக்கும் ஆய்வுகள் பார்த்தீங்கன்னா குமரிக்கண்டம் தான் தமிழருடைய பூர்வீகம் சொல்கிறோம். சில பேர் ஆப்பிரிக்கான்ற சில பகுதி சொல்கிறாங்க. அப்போது அந்த ஆய்வுகள் என்பது இன்னும் முடிவு பெறாமல் இருக்குது. அந்த வகையில் நாம் இந்த மண்ணை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களது பழமையானதுன்னு சொல்லக்கூட நான் பெருமை நினைப்பேன். அது ஆய்வுகள் முடிவு பண்ணிக்கிட்டோம். இந்த இடத்துல அந்த சின்னங்கள் கற்படை வட்டம் இருக்குது, கல் திட்டை கல் பதுக்கை இருக்குது. இப்படி இந்த அமைப்பில் ப
கல் திட்டை அப்படிங்கிறது அது என்ன வடிவிலான அமைப்பா, எப்படி இருக்கீங்க?
ம் இப்போ கல் திட்டை அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி கற்படை வட்டங்களை அமைச்சு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த உடலை புதைச்சிட்டு தாழில் அமைச்சிடுறாங்கல்ல, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பலகை பலகை கல் கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு அடியோ மூணு அடியோ பல உயரங்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே உள்ள போகும்போது இங்கே பின்னாடி இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், இதுவும் அதே வகை தான் கல் திட்டை. இப்போ இந்த கல் திட்டை பழைய கல்லை வச்சு இதுக்கு மேலே ஒரு மூடு பலகை வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் வேணால் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மரத்துக்கு கீழே விளக்கு ஏற்றுவோம், ரெண்டு பக்கம் கல் வச்சு மேலே ஒரு கல் வச்சுருப்போம்.
ஆமா. ம்.
இது வந்து ஒரு அமைப்பு முறையாக விளக்கு ஏற்றுவோம். இதே அமைப்பு தான் அந்த காலத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இப்பரிமானிய அந்த பலகை கற்களை அடுக்கி மேலே ஒரு மூடு பலகையாக போட்டு இது கல் திட்டை சொல்கிறோம். கல் இருக்குது இருக்குது.
இதுக்குள்ள விளக்கு ஏத்துன மாதிரியான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றும் பல்வேறு பகுதிகளில் மக்கள் இதை வழிபட்டு வராங்க தன்னோட முன்னோர் நினைவாக. அதாவது இன்றைக்கி நம்ம வணங்கக்கூடிய கோவில் அப்படின்ற வழிபாட்டுக்கு அடிப்படை மூலாதாரமே இந்த ஈமச் சின்னங்கள் தான். ஏன்னா தமிழருடைய மரபு என்பது மூத்தோர்களை வணங்கக்கூடிய, மூத்தோர்களை போற்றக்கூடிய மரபு. அது நம்மளுடைய மண்ணுக்காக, நம்ம இனத்துக்காக போராடி மாய்த்தவர்களை வணக்கத்தை நன்றி செலுத்தும் கடனாக முன் தமிழர்கள் ஆதிகாலம் தொடர்ந்து வராங்கன்றது இது ஒரு சாட்சி. ஏன்னா இந்த சின்னங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அமைச்சிருப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. ஏன்னா எல்லாருக்கும் அமைச்சிருந்தா ஊர் புறாவே சின்னங்களாக இருந்திருக்கணும்.
இருக்கணும் இல்லையா?
அப்போ இது எல்லாருக்கும் அமைக்கப்படலை. இந்த சிறப்பு கவனம், ஏன்னா ஒரு சிறப்புக்குரியராகவோ இந்த குழுக்கு தலைவராகவோ இல்லை வேறு வகையில் இந்த இனத்துக்காக இந்த குழுக்காக போராடினவராகவோ இருக்கலாம். ஏன்னா அப்படி தான் இவ்வளோ சிறப்பாக ஒரு ஒரு கற்களை இந்த கல்லை உருவாக்கணும், சின்னத்தை உருவாக்கணும்னு சொன்னால் இதுக்கு பல நாட்கள் முயற்சி வேணும். இதை ஒரு நாளில் செஞ்சிட முடியாது. அந்த பல நாள் முயற்சி ஒருத்தர் செய்கிறானும் போது அவர் சிறப்புக்குரியராக இருக்கணும். அதுக்கான இதுதான் நாங்கள் நினைக்கிறோம். அப்போது இந்த சின்னங்கள் இந்த மாதிரி அமைக்கப்படுது. நீங்கள் சொன்னது வந்து வழிபாடு, இது வந்து மக்கள் வழிபடுறாங்க. இன்னும் சில இடங்களை நான் பார்த்தேன், ஆய்வுக்கு போகும்போது சில பகுதிகளில் அந்த இடத்துல வழுக்கேற்றி கும்பிட்டுருக்காங்க, நான் பார்த்துட்டு போயிருக்கிறேன். அப்போ ஏன்னா என் இனத்தை காத்ததுக்காக ஒரு முன்னோர். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா குலதெய்வம், இன்றைக்கி நம்ம எல்லா வீடுகள்லையுமே குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எந்த கடவுளை அவங்க வணங்க போனாலும் அதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை கும்பிடுவாங்க. அப்படியான குலதெய்வங்களாக தன்னுடைய இன தலைவராகவும் இந்த மாதிரி பகுதியில் இருந்திருக்கிறாங்கன்றதுக்கு வழிபாடு நம்மளுக்கு சாட்சியாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மலையினுடைய குன்றின் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய சின்னங்களை பார்க்குறோம். ஏன்னா அந்த சின்னங்கள் வந்து இன்னுமே அங்கே நிறைய சிதையாமல் அழிக்கப்படாமல் இருக்குது. ஏன்னா குன்று மேல் பகுதின்றதுனால பெரும்பாலும் மக்கள் நடமாட்டாங்க இல்லை. அந்த இல்லாத பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சின்னங்களை நம்ம இப்போ அங்கே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சின்னத்தினுடைய அந்த குன்றின் கொஞ்சம் அடிவாரம் வந்திருக்கிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா அது அந்த இடம் பாருங்கள், இந்த மூணு பாறை மேலே ஒரு பாறைக்கு சரிஞ்சிருக்கு பாருங்கள். அது சின்னங்கள் சிதைக்கப்பட்டது தான். இது கட்டுமான தேவைக்காக உடைக்கப்படும் கல் உருட்டி கீழே விட்டுருக்காங்க, சின்ன சரிஞ்சு போயிருக்கு.
இப்போ நம்ம நிறைய ஈம சின்னங்களை வந்து பார்த்தோம். அது எல்லாம் வந்து சிதிலமடைஞ்சு போய் தான் இருந்துச்சு. ஓ, நம்ம வந்து இதுதான் அப்படிங்கிறது அந்த வட்டங்களா இருக்கட்டும் அல்லது பாறைகளா இருக்கட்டும், முழுமையா நம்ம இந்த மாதிரியான தாளிகளையோ அல்லது அதை இது தொடர்பிலான சின்னங்களையோ பார்க்கணும்னா எங்க பார்க்கலாம்?
இப்போ நம்ம இதே பகுதியில் அந்த புதராறு கட்டில் காட்டு பகுதியில் கொஞ்சம் ஒரு சிலது கலையாமல் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த குன்றினுடைய மேல் பகுதியில் குன்றின் மேல் அடி மேல் பகுதியில் முழுக்க ஓரளவுக்கு இருக்குது. நம்ம அங்கே ஒன்றா போய் இதெல்லாம் மேலே போய் பார்க்க முடியும்.
நிச்சயமா நிச்சயமா நம்ம குன்றின் மேல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, முழுமையா எப்படி இருக்கு அப்படிங்கறத எங்களோட நேயர்களுக்காக பார்க்கலாம். என்னால் அவ்வளவு தூரம் ஏறி வர முடியுமா எனக்கு தெரியல. கண்டிப்பா நம்ம நேயர்களுக்காக இதை நம்ம காமிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம குன்றின் மேலே போய் பார்ப்போம்.
நிச்சயமா.
இப்போ இந்த நம்ம இருக்கிறது வந்து குன்றினுடைய பாதி தூரத்தை வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கற்படை வட்டம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே பார்த்தோட உயரம் அதிகமாக இருக்கும். இதை சுற்றியே பார்த்தீங்கன்னா கற்கள் அடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கருப்பு சிவப்பு பானையில் செய்யப்பட்ட பொருட்களும் இருக்குது. குறிப்பாக இந்த ஈம சின்னம் என்பது இந்த கருப்பை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்குது. இரும்பு ஆயுதங்கள், ஏன்னா இந்த காலகட்டத்தில் பெருங்கற்காலம் என்பது ஒரு பக்கம் இரும்பு காலமாகவும் சொல்லப்படுது. அந்த இரும்பு காலம் என்பதால் அங்கே வந்து அவங்க வேட்டையாடுறதுக்கும் ஆயுதம் மற்ற தேவைகளுக்காக பாதுகாப்புக்காக கத்தி, ஈட்டி, அம்புகள் வந்து இரும்பு செஞ்சுருக்காங்க. அதுக்கான பொருளும் கிடைச்சிருக்கு. இந்த புதருள்ள ஒரு கல்திட்டை இருக்குது, மிக சிறப்பான அமைக்கப்பட்ட கல்திட்டை. இப்படி மலைக்கு மேலே இருந்து மலையினுடைய குன்றினுடைய அடிவாரம் வரைக்குமே கல்திட்டைகளும் கல்பதிகளும் முழுக்க பரவி செஞ்சிருக்கிறாங்க.
படத்தை தியேட்டர்ல பார்க்க கொடுத்து வைக்கலன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்காகவே மறு வெளியீடு நவம்பர் இருபத்தி ஒன்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகள்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.